கிருஷ்ணரிடம் பற்றுதல். ஸ்ரீ பகவான் உவாச மையாஸ்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரய அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஜஞ்ஞாஸ்யசி தத்ஸ்ருணு. பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. பகவத்கீதை ஏழு ஒன்று. இங்கு கிருஷ்ணர் யோகத்தை பற்றி பேசுகிறார். ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையிலான தொடர்பு யோகம் எனப்படுகிறது. யோகேஸ்வரர் என்பது கிருஷ்ணருடைய திருநாமங்களில் ஒன்றாகும். யோகேஸ்வரர் என்றால் அனைத்து யோக முறைகளின் தலைவர் என்று பொருள். அதாவது யோகத்தின் இறுதி நோக்கம் கிருஷ்ணரே. பல்வேறு யோக முறைகளுக்கு ஏற்ப பல வகையான யோகிகள் உள்ளனர். யோகம் என்பது செயல் முறையை குறிக்கிறது. யோக முறையை பயிற்சி செய்பவன் யோகி எனப்படுகிறான். யோகத்தின் நோக்கம் கிருஷ்ணரை அறிவதே என்பதால் கிருஷ்ண உணர்வே மிக உயர்ந்த யோக முறையாகும். இந்த யோக முறையை பகவான் கிருஷ்ணர் தமது நெருங்கிய நண்பனான அர்ஜுனனுக்கு விளக்குகிறார். கிருஷ்ணர் தமது விளக்கத்தின் ஆரம்பத்தில் கூறுகிறார், என்னிடம் பற்றுதல் கொண்ட நபரால் இந்த யோக முறையை பயிற்சி செய்ய முடியும். எனவே கிருஷ்ணரிடம் பற்றில்லாத சாதாரண மனிதனால் இந்த மிக உயர்ந்த யோக முறையை பயில இயலாது என்பது தெளிவாகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் இல்லாத யோகி வேறு விதமான யோக முறையை பயில்கிறான். ஹரே கிருஷ்ண நாம மகிமை மூன்று. நாம் ஒன்று கூடி பகவானுடைய புனிதமான நாமத்தை பாடுவதன் மூலமும் துதிப்பதன் மூலமும் இந்த மக்கள் சமூகத்திலும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் மதத்திலும் இந்த மக்கள் இன்பமடைய முடியும். இந்த கலியுகத்தில் போக போக தண்ணீர் பற்றாக்குறை அனாவாந்தி ஏற்படும். மக்கள் அறியாமை காரணத்தினாலும வேள்வி பொருட்களின் பற்றாக்குறையினாலும் வேள்விகள் செய்வதை நிராகரிப்பார்கள். எனவே ஸ்ரீமத் பாகவதம் அறிவுறுத்துவது என்னவென்றால், யஞ்ஞாஹி சங்கீர்த்தன பிராயர் யஜந்தி ஹி சுமேதகா. மொத்தத்தில் வேள்வி செய்வது தெய்வங்களின் அதிபதியான கிருஷ்ணர் பகவானை திருப்திப்படுத்துவதற்கே ஆகும். இந்த கலியுகத்தில் பற்றாக்குறையும் அறியாமையும் அதிகம். இருந்தாலும் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை வேள்வி செய்ய முடியும். ஒவ்வொரு சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தபட்சம் தினமும் மாலையில் கூட்டு பிரார்த்தனை வேள்வி செய்யலாம். இவ்வாறு செய்வதால் மழை பெய்வதில் எந்த ஒரு இன்னலும் அல்லது பற்றாக்குறையும் இருக்காது. இந்த யுகத்தில் மக்கள் பௌதிக சந்தோஷத்தை அனுபவிக்கவும் தெய்வீக வாழ்க்கையில் முன்னேறவும் கூட்டு பிரார்த்தனை வேள்வி செய்வது மிகவும் அவசியமாகிறது. ஸ்ரீமத் பாகவதம் நான்கு மூன்று. யாகங்கள் செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் மக்கள் பல துன்பங்களுக்கு ஆட்படுவர். ஆதலால் கிருஷ்ண உணர்வு இயக்கம் இந்த உலகுக்கு ஹரே கிருஷ்ண ஜபத்தை அறிமுகப்படுத்தியது. ஒன்று கூடி இந்த நாமத்தை எங்கு வேண்டுமானாலும் எப்பொழுதும் துதிக்கலாம். மக்கள் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே இந்த மந்திரத்தை துதிப்பதன் மூலம் யாகத்தின் நோக்கம் நிறைவடைகின்றது. முதல் நோக்கம் தேவையான அளவு மழை. மழை இல்லை என்றால் எதையும் விளைவிக்க முடியாது.
நம்முடைய தேவைகள் அனைத்தையும் மழையினாலும் பூமியாலும் உண்டாக்க முடியும். இந்த கலி காலத்தில் எல்லா மனிதர்களும் நான்கு குற்றங்களில் இருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அவை மது, மாது, தவறான உறவு, சூது, புலால் உண்ணுதல். நாம் எல்லோரும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாடி துதித்தோமானால் இந்த உலகில் சமூகத்திலும் அரசியலிலும் பொருளாதாரத்திலும் மதத்திலும் இன்பமடைய முடியும். இந்த கலி காலத்தில் தண்ணீர் பஞ்சம் பெரிய அளவில் ஏற்படும். ஏன் என்றால் மக்கள் சங்கீர்த்தன யாகத்திலிருந்து விலகி நிற்கின்றனர். அதனால் பாகவதம் அறிவுரை சொல்கின்றது. என்ஏ சங்கீர்த்தன பிராயைர் யஜந்தி ஹி சுமேத்ஷா. கடவுளின் மேன்மையான குணங்களை போற்றுவதே யாகம். எல்லா மக்களும் தங்களுடைய இல்லத்தில் சங்கீர்த்தன யாகத்தை குறைந்தபட்சம் மாலையில் தினமும் செய்ய வேண்டும். அப்போது உலகத்தில் தண்ணீர் பஞ்சம் இருக்காது. அப்போது மக்கள் ஜடவுலகிலும் சந்தோஷமாக இருப்பார். ஆன்மீக ரீதியாகவும் முன்னேறுவர். எனவே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ஜபிப்போம், ஆனந்தமடைவோம். பக்தியை வளர்த்தல். கிருஷ்ணர் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். ஆன்மீகத்தில் நாம் மிகுந்த ஆர்வத்துடன் இருக்கும்போது உண்மையான குருவை அவரே அனுப்புகிறார். கிருஷ்ணரும் ஆன்மீக குருவும் இணைந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வை பெறுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். ரோஜா செடியின் விதை நம்மிடம் இருந்தால் அதனை பத்திரமாக பெட்டியில் வைத்து பூட்டி விடாமல் நிலத்தில் விதைக்க வேண்டும். அதுவே நமது கடமை. அதுபோல கிருஷ்ண உணர்வின் தகவலை நீங்கள் பெற்றிருந்தால் அதனை உங்கள் இதயத்தில் விதைக்க வேண்டும். விதையை நிலத்தில் விதைத்தவுடன் அதன்மேல் சிறிது தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதுபோலவே கடவுளின் நாமத்தை உச்சரிப்பதும் கேட்பதும் பக்தியை வளர்ப்பதற்கு நீராக அமைகிறது. இதயத்தில் விதைக்கப்பட்ட கிருஷ்ண உணர்வு என்னும் விதை நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக வளர்கிறது. ஹரி நாம சங்கீர்த்தனம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். தாவரத்திற்கு நீரூற்றுவதை நிறுத்தினால் அது வாடிப் போய்விடும், எவ்வித பயனையும் நமக்கு தராது. அதேபோல கிருஷ்ண உணர்வில் மிக உயர்ந்த நிலையில் ஒருவர் இருந்தாலும் கடவுளின் நாமங்களை கேட்பது உச்சரிப்பது என்னும் வழிமுறையை நிறுத்தக் கூடாது. ஏனென்றால் மாயை மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆகா இதோ ஓர் சந்தர்ப்பம் என்று மாயை நம்மீது கண்வைத்தவுடன் நாம் துவண்டுவிடுவோம். நாம சங்கீர்த்தனம் என்னும் நீரை ஊற்றுவதன் மூலமாக கிருஷ்ண உணர்வு என்னும் கொடி வளர்கிறது. வழங்கியவர் தெய்வ திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர்.